வணக்கம், Vasudevan, Coolking Eco Recycling Solutions, Tiruppur. இந்த பெட் பாட்டில் துகள்களாக உடைக்கக்கூடிய தொழிலில் 3 HP machine. இது வந்து சிங்கிள் ஃபேஸ், 3 ஃபேஸ் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. 3 ஃபேஸ் போட்டீங்க அப்படின்னு சொன்னால் லோடு எடுக்கும், ப்ரொடக்ஷன் ஜாஸ்தி வரும். சிங்கிள் ஃபேஸ் போடுறப்போ லோடு கொஞ்சம் கம்மியாக தான் எடுக்கும், ப்ரொடக்ஷன் கொஞ்சம் கம்மியாக தான் வரும். இதனுடைய விலை 1,71,100 ரூபா. ஒரு மணி நேரத்திற்கு 30 முதல் 40 கிலோ வரைக்கும் உங்களுக்கு ப்ரொடக்ஷன் கிடைக்கும். எல்லா பிளாஸ்டிக்கும் அப்படிங்கிறது நீங்கள் ரகம் பிரித்து இதில் போட்டு உடைக்கலாம். இந்த உடைச்ச பிளாஸ்டிக்கை உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஸ்கிராப் பிஸ்னஸ் பண்ணுறவங்ககிட்டே வேணாலும் நீங்கள் விற்கலாம். உங்களால் விற்க முடியலை அப்படின்னு சொன்னால் நமது Coolking Eco Recycling நிறுவனத்திடம் நீங்கள் கொடுத்து பணம் வாங்கிக்கலாம். ரகத்திற்கு தகுந்த மாதிரி அன்றைய சந்தை மதிப்பு என்ன விலை இருக்குதோ அந்த விலை உங்களுக்கு கொடுக்கப்படும். ஒவ்வொரு பிளாஸ்டிக்கும் ஒவ்வொரு விதமான விலை இருக்குது. மினிமம் குவான்டிட்டி குறைந்தபட்சம் நீங்கள் வந்து 100 கிலோ அனுப்பலாம். எத்தனை டன் வேணாலும் எடுத்துக்குவோம். இந்த தொழிலில் இருக்கக்கூடிய சேலஞ்சஸ் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த பிளாஸ்டிக் வந்து எளிதாக கிடைக்கும். ஏன்னு கேட்டால் உங்கள் ஊரில் உங்களுக்கு அருகில் பல ஆண்டு காலமாக பழைய இரும்பு கடை இருக்கும். இந்த ஸ்கிராப் பிஸ்னஸ் பண்ணுவாங்க. அவங்க இதை வாங்கி பேல் பண்ணி விற்பனை செய்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால் இந்த தொழில் வந்து நடக்காத ஒரு தொழில் இல்லை, இந்த பொருள் அழியாத ஒரு பொருள் இல்லை. விற்பனை செய்ய முடியாமல் எந்த பிளாஸ்டிக் வியாபாரியும் அங்கே அடுக்கிவெல்லாம் வச்சுக்கல. அதனால் இந்த தொழில் வந்து மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கும் ஒரு தொழில். இதுவரை வந்து அந்த ஸ்கிராப் பிஸ்னஸ் பண்ணவங்க அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாட்டில் அப்படியே வாங்கி அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம வந்து பொறுத்தவரைக்கும் இந்த இயந்திரத்தை பயன்படுத்தி துகள்களாக உடைத்து கொடுப்பதால் உங்களுக்கு கிலோவிற்கு ஒரு 8 முதல் 12 ரூபாய் வரை லாபம் அதிகம் கிடைக்கும் வகையில் இந்த தொழில் இருக்குது. அப்போ இந்த தொழிலை செய்வதற்கு அந்த பிளாஸ்டிக்கை உடைப்பதற்கு தேவையான இயந்திரத்தை நமது நிறுவனம் விற்பனை செய்கிறது. நம்மிடம் இயந்திரத்தை வாங்கி நீங்கள் அந்த பிளாஸ்டிக்கை துகள்களாக மாற்றி நம்மிடமே விற்பனை செய்யலாம். அல்லது வேறு இடத்தில் நீங்கள் இயந்திரத்தை வாங்கி இருந்தால் அதன் மூலம் நீங்கள் உடைத்த துகள்களையும் நமது நிறுவனம் வாங்கி கொள்ளும். அதனால் நம்மகிட்ட இயந்திரத்தை வாங்கி உடைக்கிறது மட்டும் கிடையாது, வெளி இடத்துல இயந்திரத்தை வாங்கி நீங்கள் தொழில் செய்பவராக இருந்தால் நீங்கள் தயாரித்த அந்த துகள்களை திரும்ப நம்மகிட்ட கொடுத்து நீங்கள் பணம் வாங்கிக்கலாம். அப்போ இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பிளாஸ்டிக் தொழிலை பொறுத்தவரை நீங்கள் அப்படியே பாட்டிலாகவும் சப்ளை பண்ணலாம், உடைச்சி துகள்களாகவும் சப்ளை பண்ணலாம். இதில் இருக்கக்கூடிய சேலஞ்ச் அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா, பல்வேறு வகைகள் அப்படின்னு இருக்குது. அதனால் அந்த பிளாஸ்டிக்கை பார்த்த உடனே இது எந்த வகையான பிளாஸ்டிக் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ அது உடனே அது நடக்காது. காலப்போக்கில் நீங்கள் வந்து அதை பார்த்து பழகி ஒவ்வொரு தடவை எடுக்கிறப்ப மட்டும்தான் அந்த பிளாஸ்டிக் எவ்வகையான பிளாஸ்டிக் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதுபோலவே இந்த பெட் பாட்டிலை உடைக்கும் போது அப்படிங்கிறது அந்த மூடி மற்றும் லேபிள் அந்த ரிங் எல்லாம் கழட்டிட்டு தான் உடைக்கணும். அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற விவரத்தை நமது நிறுவனம் உங்களுக்கு தெரிவிக்கும். அதுபோலவே நம்மிடம் அந்த இயந்திரத்தை வாங்குபவர்களுக்கு இயந்திரம் வாங்கிய பிறகு அதற்குரிய சர்வீஸ் சப்போர்ட்டை நமது நிறுவனமே செய்யும். நமது இயந்திரங்கள் மார்க்கெட்டில் இப்போ விற்பனை செய்து கொண்டிருக்கும் இயந்திரங்களை விட ஹெவியாக இருக்கும். இது முழுக்க முழுக்க பாம்பேயில் தயாரித்து வருகிறது. நிறைய இயந்திரங்கள் லோக்கலில் தயாரிக்கிறாங்க. தரம் குறைவான இயந்திரங்கள் ப்ரொடக்ஷன் வர்றதில்லை அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்டு. நம்மளும் பல நிறுவனத்தில் வாங்கி கொடுத்து பார்த்தோம், அவுட்புட் கரெக்டாக இல்லை, அவங்க சொல்கிற மாதிரி ப்ரொடக்ஷன் வருவதில்லை. அதனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியாக இயந்திரத்தை தயாரித்து நம்ம கொடுக்குறோம். அப்போ விற்பனைக்கு பின் சர்வீஸ் சப்போர்ட்டு இருக்குது. அதுபோலவே இந்த இயந்திரத்தை நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த இயந்திரத்தை உங்களுக்கு வந்து எந்த ஒரு பழுது வந்தாலும் அதை சரி செய்வதற்கு நேரடியாக நமது சர்வீஸ் என்ஜினியர் உங்கள் இடத்துக்கு வருவாங்க. இந்த தொழிலை நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் குறைந்தபட்சம் ஒரு 3 HP machine போட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு மணி நேரத்திற்கு 30 முதல் 40 கிலோ வரை உடைக்க இயலும். அப்போ இதை வந்து முழு நேரம் ஒரு தொழிலாக முதலீடு அதிகம் உள்ளவர்கள் 10 HP, 15 HP, 20, 25, 50 அப்படின்னு நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு 25 HP machine போட்டீங்கன்னா ஒரு மணி நேரத்திற்கு 400 கிலோ வரை உடைக்கும். அப்போ 400 கிலோ உடைச்சது அப்படின்னு சொன்னால் ஒரு மணி நேரத்துடைய லாபம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். அந்த அளவிற்கு நீங்கள் முதலீடு செய்து வெளியிலிருந்து நீங்கள் பொருட்களை வாங்கி தரம் பிரித்து இந்த இயந்திரத்தை பயன்படுத்தி துகள்களாக உடைக்க முடியும் என்றால் உங்களுடைய லாபம் உறுதி செய்யப்படும். அதுபோலவே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நிறைய பேருக்கு இருக்கிற விஷயம், சார் இந்த தொழில் எங்களுக்கு செய்யணும்னு ஆர்வம் இருக்குது, ஆனால் எதிர்காலத்தில் எங்களுக்கு ரா மெட்டீரியல் கிடைக்கலாம் என்ன பண்ணுறது அப்படிங்கிற சந்தேகத்தை சொல்கிறாங்க. தமிழகத்தினுடைய அனைத்து பகுதியிலிருந்தும் நம்ம பழைய இரும்பு கடை வச்சிருக்கிறவங்க, ஸ்கிராப் சப்ளையர், ஹோல்சேல் டீலர்ஸ் எல்லாமே நம்மளோட தொடர்பில் இருக்கிறாங்க. அந்த பயம் உங்களுக்கு தேவையில்லை. அவர்கள் பல்வேறு ஊர்களுக்கு இதை வந்து பேல் போட்டு அனுப்பிச்சிட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கு நீங்கள் தொடர்ந்து வேணும்னு சொன்னீங்கன்னா பேல் போடாமல் மெட்டீரியல் அப்படியே உங்களுக்கு அனுப்பிச்சி விடுவாங்க. அதனால் எவ்வளவு மெட்டீரியல் வேணும்னு சப்ளை பண்ணுறதுக்கு சப்ளையர் ரெடியாக இருக்காங்க. அதனால் இயந்திரங்களை வாங்கி இந்த தொழிலை நீங்கள் தொடங்கினால் எளிதாக ரா மெட்டீரியலையும் நீங்கள் வாங்க முடியும். உங்களுக்கு தேவையான அனைத்து வாய்ப்புகளையும் வசதிகளையும் நமது Coolking Eco Recycling நிறுவனம் உங்களுக்கு செய்து கொடுக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 5 HP 2,18,000 ரூபா, 10 HP 2,98,000 ரூபா, 15 HP 4,13,000 ரூபா, 20 HP 4,48,000 ரூபா, 25 HP 5,13,000 ரூபா. அப்போ பல்வேறு மாடல்களில் இந்த இயந்திரங்கள் விற்பனை செய்கிறோம். அவரவர் பொருளாதார நிலைக்கேற்ப அவரவருடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி அவர்களுக்கு எந்த அளவுக்கு இட வசதி இருக்குதுன்னு தகுந்த மாதிரி நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், இப்போ ஒரு 25 HP machine போடுறீங்கன்னா ஒரு நாளைக்கு 4 டன் 5 டன் உடைக்கிறீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து 25 டன் 30 டன் நீங்கள் வந்து ஸ்டாக் இருந்தால் மட்டும்தான் உங்களால் தொடர்ந்து தொழில் செய்ய முடியும். அப்போ அந்த 25 டன் ஸ்டாக் வைக்கிற அளவுக்கு யார்டுக்கு உங்களுக்கு ஸ்பேஸ் வேணும். அதனால் இடம் எவ்வளவு வேணும் அப்படின்னு எல்லாரும் கேள்வி கேட்குறீங்க. அப்போ வந்து பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்டாக் வைக்க போகிறீங்களோ அந்த அளவிற்கு அப்படிங்கிறது தான் நமக்கு இடம் தேவைப்படும். அதனால் பிளாஸ்டிக்கு ரீசைக்கிளிங் தொழில் நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொன்னால் குடோன் பெருசாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஓப்பன் ஸ்பேஸாவது இருக்கணும். ஏன்னா பிளாஸ்டிக்கை நம்ம வந்து பொறுத்த வரைக்கும் சேமித்து வைப்பதற்கு அந்த கிடங்கு வேணும். அப்போது யார்டு இருந்தால் தான் உங்களால் நிறைய ஸ்டாக் வைக்க முடியும். அதனால் பல ஆண்டுகளாக நம்ம தாத்தம் பூட்டங்காலத்திலிருந்து செய்யப்பட்டு வரும் இந்த பிளாஸ்டிக் தொழிலை ஒரு முழு பரிமாணத்தில், ஒரு புதிய பரிமாணத்தில் சிப்ஸாக நம்ம வந்து சப்ளை பண்ணி அதன் மூலம் மாதம் வந்து பொறுத்தவரைக்கும் ஒரு நல்ல வருவாயை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பைத்தான் நமது Coolking Eco Recycling நிறுவனம் உங்களுக்கு வழங்குகிறது. இயந்திரத்தை நீங்கள் வாங்க வேண்டும் என்றால் நேரடியாக வந்து சந்தித்து இந்த இயந்திரத்தினுடைய செயல்பாடுகளை கேட்டறிந்து இந்த இயந்திரத்தினுடைய செயல்பாடுகளை பார்த்து இயந்திரத்தை வாங்கிக் கொள்ளுங்கள். இதற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் நமது Coolking Eco Recycling நிறுவனம் உங்களுக்கு செய்து கொடுக்கும். சுயதொழில் செய்ய வேண்டும், எந்த தொழிலை செய்தால் வெற்றி பெறலாம் என்ற குழப்பத்தில் உள்ளவர்களுக்கு ஒரு தெளிவான தொழிலான இந்த பிளாஸ்டிக் பெட் பாட்டில் ஷட்டரிங் தொழிலை நீங்கள் செய்யலாம். நல்ல வருமானம் உள்ள தொழில், நஷ்டம் வராத தொழில், எளிதாக செய்யக்கூடிய தொழில், எல்லா இடத்திலும் கிடைக்க ரா மெட்டீரியல் கிடைக்கக்கூடிய ஒரு தொழில், அன்றாட மனித வாழ்வில் பயன்படுத்தி தூக்கி வீசப்படும் பிளாஸ்டிக்கிலிருந்து பெருவாரியாக லாபம் சம்பாதிக்கக்கூடிய தொழில். இப்படிப்பட்ட ஒரு தொழில் வாய்ப்பை நீங்களும் பயன்படுத்தி உங்கள் பகுதியில் சுயதொழில் தொடங்கி பிளாஸ்டிக் பெட் பாட்டிலை நீங்கள் துகள்களாக மாற்றிக் கொடுப்பதின் மூலம் ஒரு நல்ல வருமானத்தை சம்பாதிக்க முடியும் என்பதுதான் எங்களுடைய கருத்து.
எங்களுடைய இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் தொழில் செய்ய ஆர்வம் இருந்தால் திருப்பூரில் கூத்தம்பாளையம் பிரிவில் உள்ள Coolking Eco Recycling நிறுவனத்தில் நேரடியாக வந்து இதனுடைய செயல்பாடை கேட்டறிந்து இந்த தொழிலில் நீங்கள் இணைஞ்சிக்கலாம். நன்றி, வணக்கம்.